அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றிலை அப்படிங்கிறது காலாகாலமாக நாம் ஆன்மீகத்தில் மட்டும் இல்லாமல் அறிவியலிலும் பயன்படுத்தி வரோம். இந்த வெற்றிலையை இல்லாமல் எந்த ஒரு சுபகாரியமும் நடக்காது அப்படின்னு சொல்லலாம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றிலை தீபம் ஏற்றுனா எவ்வளவு பலன்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வெற்றிலையை வச்சு எந்த தெய்வத்தை வழிபடணும், எப்படி வழிபடணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் இந்த வெற்றிலையை பற்றி நிறைய மகத்துவமான தன்மைகள் கொண்டதை பற்றி நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றிலை அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் முக்கியத்துவம் பெற்றதும் மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது தான். ஆனால் நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றிலையை எந்த ராசிக்காரங்க எப்படி வச்சு வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு கஷ்டமெல்லாம் தீரும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒவ்வொரு ராசிக்கும் வெற்றிலையை வச்சு எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதலாவதா மேஷம் ராசி. மேஷ ராசிக்காரர்கள் முருக பகவானுக்கு, அதாவது முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூஜை அறையில் இரண்டு வெற்றிலையை வச்சு அதன் மேலே மாம்பழம் வைத்து வழிபடுறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அடுத்ததாக ரிஷபம் ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் ராகு பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோவிலுக்கு சென்று ரெண்டு வெற்றிலையோட ஒன்பது மிளகு வச்சு வழிபாடு செய்து வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெத்தலையோட ஒன்பது மிளகு வச்சு ராகுவுக்கு வழிபாடு செய்தால் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லதா. அதே போல் அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்கள் புதன்கிழமை அன்னைக்கு நம்மளுடைய குலதெய்வத்திற்கு ரெண்டு வெற்றிலை ரெண்டு வெற்றிலையை வைத்து அதோட ரெண்டு வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்து உட்கொண்டோம் அப்படின்னு அதனை நாம் உட்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்ததாக கடகம் ராசி. கடக ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காளி கோவில் சென்று ரெண்டு வெற்றிலையோட மாதுளம்பழம் வச்சு வழிபாடு செய்ய சொல்கிறாங்க. அப்படி நாம் மாதுளம்பழம் வச்சு வழிபட்டு வீட்டுக்கு வந்து அதை நாம் உட்கொண்டோம் அப்படின்னு, அதாவது நாம் சாப்பிட்டோம் அப்படின்னா கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்கள் வியாழன்கிழமை அன்னைக்கு நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை பூஜைக்கு தயார் செய்து அவர் முன்பு ரெண்டு வெற்றிலையோடு ரெண்டு வாழைப்பழம் வைத்து பூஜை செய்தாங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பு. அதே போல் அதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா தீராத துன்பங்கள் கூட தீர்ந்து போகுமா.
அடுத்ததா சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்கள் வியாழன் அன்னைக்கு நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை பூஜைக்கு தயார் செய்து அவர் முன்பு இந்த ரெண்டு வெற்றிலையோடு வாழைப்பழம் வைத்து பூஜை செய்து அதை நாம் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா தீராத துன்பங்கள் கூட தீர்ந்து போகுமா. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் வியாழன்கிழமை அன்னைக்கு நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை பூஜை செய்து வழிபாடு செய்து இரண்டு வெற்றிலையுடன் இருபத்தி ஏழு மிளகு வைத்து உட்கொண்டாங்க அப்படின்னா கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், குடும்பத்தில் அமைதி பிறக்கும் என சொல்லப்படுது. இவையெல்லாம் நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்த விஷயந்தான். இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த வெற்றிலையை பற்றிய மகத்துவமெல்லாம் தெரியறதே கிடையாது. ஆனால் இப்படி சுவாமியுடைய வழிபாட்டில் முக்கியமாக நாம் இப்படி வெற்றிலையை பயன்படுத்தி வழிபடுவதோடு மட்டும் இல்லாமல் எல்லா சுபகாரியங்கள்லையும் பயன்படுத்தணும் அப்படின்னா அது ரொம்பவே சிறப்பு. இதே போல் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குலதெய்வத்தை பூஜை செய்து ரெண்டு வெற்றிலையோட கிராம்பு வைத்து வழிபாடு செய்து அதன் பிறகு அதனை உட்கொண்டாங்க அப்படின்னா பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி போய் நம்ம வீட்டில் அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அடுத்ததா விருட்சகம் ராசி. விருட்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்பிகையை துதித்து ரெண்டு வெற்றிலையோடு பேரிச்சம்பழம் வைத்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா அவர்களுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கும். அடுத்ததா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் வியாழன்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு ரெண்டு வெற்றிலை சிறிது கற்கண்டு அதை வச்சு நம்ம வழிபாடு செய்து அந்த கற்கண்டையும் வெற்றிலையும் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நிம்மதி கிடைக்குமா. அடுத்ததா மகரம். மகரம் ராசிக்காரர்கள் சனிக்கிழமை அன்னைக்கு காளி கோவிலுக்கு போய் ரெண்டு வெற்றிலையோடு அச்சு வெல்லம் சேர்த்து வழிபாடு செய்து பிறகு நம்ம வீட்டுக்கு வந்து அதை உட்கொண்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு துன்பங்கள் எல்லாம் நீங்குமா. அடுத்ததா கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்கள் சனிக்கிழமை அன்னைக்கு காளி கோவில் சென்று ரெண்டு வெற்றிலையோடு நெய் சிறிது சேர்த்து வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா பிறகு நம்ம வீட்டுக்கு வந்து அதை உட்கொண்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி போகும். இதே போல் மீனம் ராசிக்காரர்கள். மீனம் ராசிக்காரர்கள் ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இஷ்ட தெய்வத்தை பூஜைக்கு தயார் செய்து அவர் முன் ரெண்டு வெற்றிலையுடன் சர்க்கரை சிறிது வைத்து பூஜை முடித்த முடிந்ததும் அதை உட்கொண்டாங்க அப்படின்னா சகல பிணிகளும் தீர்ந்து நிம்மதி கிடைக்குமா. எப்படிப்பட்ட நோய்க்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த வெற்றிலையுடைய மகத்துவம் மகத்துவம் தெரிஞ்சவங்க யாரோ இதை பயன்படுத்தாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்படி வெற்றிலையுடைய மகத்துவம் தெரிந்ததால தான் நம்ம முன்னோர்கள் கோவில் விஷயம் மட்டும் இல்லாமல் சுபகாரியங்கள் மட்டும் இல்லாமல் மருத்துவத்திற்கும் பயன்படுத்தி நிறைய பலன்களை பெற்றிருக்காங்க. அதே போல் இந்த வெற்றிலையை நாமும் பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நல்ல பலன்களை காணலாம்.
இதே போல் வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம். அதாவது நினைத்த காரியங்கள் கைகூடி வரும் என்று சொல்கிறாங்க. முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் நல்ல நிறைய பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல செய்திகள் நமக்கு வந்து சேருமா. செவ்வாய்க்கு பூமிக்காரகன் மங்களக்காரகன் அப்படின்னு பெயர் உண்டு. இதனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதால் நிலம் வாங்குவது விற்பது என்பதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட அது தீர்ந்து போகுமா. அதே போல் புது வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு ஆசை இருந்தால் கூட விரைவிலேயே அது நிறைவேறும். அல்லது இருக்கக்கூடிய இடத்துல புது வீடு கட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் கூட அது நிறைவேறும். முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் அல்லது விக்கிரகம் இவற்றில் ஏதாவது ஒன்றினை எடுத்து அதை சுத்தமாக துடைத்து மஞ்சள், குங்குமம், பொட்டு இவையெல்லாம் வைக்கலாம். படத்துக்கு வாசனை நிறைந்த மலரென வைக்கலாம். மேலும் இந்த பூஜையை கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசையில் செய்யலாம். இதே போல் அடுத்தது காம்புடன் கூடிய ஆறு வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ளலாம். வெற்றிலைகள் அழுக்காகவோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. வெற்றிலையில் இருக்கக்கூடிய காம்புகளை கிள்ளி தனியாக எடுத்து வச்சுக்கணும். பிறகு வெற்றிலையினுடைய நுனியில் மஞ்சள், குங்குமம் இது போன்ற பொட்டுகளை வைக்கலாம். பிறகு ஒரு தாம்பூலத்தட்டின் மீது ஆறு வெற்றிலைகளையும் விசிறி வடிவத்தில் பரப்பி வைக்கலாம். பிறகு ஒரு அகல் விளக்குனை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதை வெற்றிலையின் மீது நடுவே வைக்கலாம். பிறகு அகல் விளக்குனுள் எடுத்து வைத்த வெற்றிலை காம்புகளை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இவ்வாறு தீபம் ஏற்றி மனதில் நமக்கு தேவையானவற்றை கேட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கலாம். அகல் விளக்கில் இருக்கக்கூடிய வெற்றிலை காம்புகளை போட்டு நாம் தீபம் ஏற்றுவதால் அதிலிருந்து வரக்கூடிய நறுமணமும் வெற்றிலையின் மீது இருக்கக்கூடிய அகல் விளக்கின் அகல் விளக்கின் சூட்டினா வெற்றிலை சூட்டினால் வெற்றிலையில் இருக்கக்கூடிய நறுமணமும் வீடு முழுவதும் நிறைந்து வரும். இந்த நறுமணத்தினுடைய மகிமையால் முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பார் என்பது மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்து வருது. இந்த வெற்றிலை தீப வழிபாட்டினை நாம் எத்தனை வாரங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்து வந்தோம் அப்படின்னா நாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வேண்டிக் கொண்டு நாம் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றிய காரியம் நிச்சயமாக நிறைவேறும் என்று சொல்கிறாங்க. தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் ஒரு ஒரு வாரம் இடைவெளி விட்டாலும் கூட நாம் இந்த ஒன்பது வாரங்கள் முழுமையாக வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது அதற்கான முழுமையான பலனை பெறுகிறோம் என்றே சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த வெற்றிலையுடைய மகத்துவத்தை தெரிந்துதான் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த வெற்றிலை இல்லாமல் ஒரு பூஜையோ அல்லது சுபகாரியமோ கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். மகாலட்சுமியினுடைய வரவை நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த வழிபாடு ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது. மகாலட்சுமியினுடைய அருள் இருந்தாலே போதும், அதுவே நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுத்து செல்வ செழிப்போடு நம்மை வாழ வைப்பதற்கான ஒரு வழிபாட்டு முறையாக அமையுது என்று சொன்னால் அது மிகையாகாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வெற்றிலை வழிபாடு பற்றியும் வெற்றிலை தீபத்தை எப்படி ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.